இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஒரு அருமையான நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர், இயேசுவோடு பயணிக்காத ஒரு நபர், இயேசுவின் பெயரால் பேய்களை ஓட்டி கொண்டிருக்கிறார். இதை இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடர்கள் பார்க்கிறார்கள். அந்த நபரை தடுக்க நினைக்கிறார்கள், ஆனால் தடுக்கவில்லை. மாறாக இயேசுவிடம் வந்து இதை குறித்து சொல்லுகிறார்கள், நம்மை சேராத ஒருவர் உம்முடைய பெயரை பயன்படுத்தி பேய் ஓட்டி கொண்டிருக்கிறார், நாங்கள் தடுக்க நினைத்தோம் என்று சொல்லுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய நாமம், இயேசுடைய பெயர் வல்லமை நிறைந்தது. அந்த பெயரை சொன்னால் பேய்கள் ஓடும். அந்த பெயரை சொன்னால் நோயாளர்கள் நலமடைவார்கள். அந்த பெயர் வல்லமையான ஒரு பெயர். எனவேதான் நாம் ஜெபம் செய்கிற பொழுது இயேசு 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 என்று வெறுமனே இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபித்தாலே அது ஒரு வல்லமையான ஜெபமாய் இருக்கும் என்று சொல்லுகிறோம். இயேசுடைய நாமத்திற்கு விண்ணவரும் மன்னவரும் தலை வணங்குவர். இந்த நாமம், இந்த பெயர் எப்படி வந்தது?
தந்தை கடவுள் கபிரியேல் வானதூதர் வழியாக அனுப்பி வைக்கிறார். அன்னை மரியாளை சந்திக்கிற பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று சொல்லி தந்தை கடவுள் கொடுத்த பெயர்தான் அந்த பெயர். அந்த பெயர் வல்லமையான ஒரு பெயர். எனவே இயேசுடைய நாமத்தை சொல்லி இயேசுவை சாராத ஒரு நபர் கூட பேய் ஓட்டுகிறார் என்றால் அந்த நாமத்தை, அந்த பெயரை நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் ஒலிக்கும்படியாய் செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், இயேசுடைய நாமத்தை சொல்லி நாம் ஜெபம் செய்யும்படியாய், இயேசுவே இயேசுடைய பெயரை சொல்லி நாம் வல்ல செயல்களை செய்ய முடியும் என்பதற்கு இன்றைய நற்செய்தி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என் அன்பிற்குரியவர்களே, இந்த நபர் இயேசு கிறிஸ்துவோடு பயணிக்கவில்லை, ஆனாலும் பேய் ஓட்டுகிறார். இதே போல இன்று திருமுழுக்கு பெறாதவர்கள், இன்னுமாக இயேசு கிறிஸ்துவை நேரடியாக கண்டு உணராத எத்தனையோ நபர்கள், ஏன் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள நபர்கள் கூட இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டக்கூடியவர்களாக, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். நாம் திருமுழுக்கு பெறுகிறோம், எல்லா திருவருள் சாதனங்களையும் பெறுகிறோம், தினமும் திருப்பலிக்கு செல்கிறோம், ஜெபம் செய்கிறோம், ஜெபமாலை செல்கிறோம், பக்தி நிறைந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்மை விட இந்த காரியங்களை செய்யாதவர்கள் பலர் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் பல நேரங்களிலே நன்மை செய்ய தவறிவிடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவர் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்கள்தான் விண்ணரசில் நுழைய முடியும். செயல் மிக மிக முக்கியமானது. நாம் திருப்பலிக்கு செல்கிறோம், ஜெபம் செய்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய வார்த்தையின்படி வாழ நம்மை தயார் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய அன்பிலே நாம் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். இந்த பக்தி முயற்சிகளிலெல்லாம் ஈடுபட்டு கொண்டு நம்மிடத்திலே கோபமும் வெறுப்பும் சுயநலமும் பேராசையும் பொறாமையும் மட்டுமே இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வழிபாடு, நம்முடைய ஜெபம் போலியானதாய் போய்விடும்.
எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு பிரியமான காரியம் எது என்று சொன்னால் செயல். அன்பை வாழ்ந்து காண்பியுங்கள். எனவேதான் ஒரு இளைஞன் இயேசுவை பின்பற்ற வருகிற பொழுது, நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு சொன்னார், உனக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது, உன்னிடம் இருக்கும் சொத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வா. செயல், பரிவு, உதவி செய்யக்கூடிய மனநிலை அது இல்லை என்று சொன்னால் ஆண்டவரை நாம் பின்பற்ற முடியாது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, யார் நல்லது செய்தாலும் அதை பாராட்டுங்கள். யார் தீமை செய்தாலும் அதை தவறு என்று எடுத்து தைரியமாக துணிந்து சொல்லுங்கள், ஒரு இறைவாக்கினரை போல. அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை. அதுதான் உண்மையான இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை. இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், சீடர்களுக்கு பொறாமை வருகிறது. நம்மை சாராதவர் எப்படி பேய் ஓட்டலாம்? நம்முடைய திருச்சபையை சாராதவர் எப்படி இந்த நன்மையை செய்யலாம்? நம்முடைய குடும்பத்தை சாராதவர் என்று, நம்முடைய சாதியை, நம்முடைய கட்சியை என்று பல நிலைகளிலே நம்முடைய மதத்தை சாராதவர் எப்படி இதை செய்யலாம் என்ற பொறாமை நமக்கு இருக்கிறது. நல்லது யார் செய்தால் என்ன, அதை பாராட்ட வேண்டும். தீமை என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் அதை சுட்டி காண்பிக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதே போல என் அன்பிற்குரியவர்களே, யாரை பார்த்தும் பொறாமைப்படாதீர்கள். குறிப்பாக நல்லது செய்யக்கூடியவர்களை, வாழ்விலே முன்னேறக்கூடியவர்களை, நேர்மையாளர்களை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்யக்கூடியவர்களை வாழ்த்துங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பு வானகத் தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு இணைந்து ஜெபிக்கும்படியான ஜெப ஜெப ஆவியை எங்களுக்கு ஊற்றும்.
ஜெப ஆர்வத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான பெயரினுடைய புகழை எடுத்துச் சொல்லும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே இயேசுவே என்று எல்லா நாவுகளும் ஒலிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த உலகத்திலே நாங்கள் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே அவர்களுக்கு நம்பிக்கையை தருவீராக. பய உணர்வுகளிலிருந்து நீரே அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே மனம் மாற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன், நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தும். இதோ இந்த வேளையிலே தொடர்ந்து நீர் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே நீரே இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இன்னும் சிறப்பாக மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான படிப்பை தேர்வு செய்யவும், அதற்கான கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாகவும், அதற்கான பொருளாதார தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம், நீரே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். நீரே தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியது இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.